வணக்கம் இல்லையே விஷன் நைன்டீனுக்கு நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பணம் பார்க்குறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் கன்னிராசி ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் வக்கரமாக இருக்காங்க ஸோ பத்தாம் அதிபதி மூன்றில் வக்கரமாக புதிய ஒப்பந்தங்கள் புதிய தொழில் வாய்ப்புகள் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் இரண்டு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் குடும்பத்திற்காக கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வெளிநாடு செல்வதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் புனித யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ அது நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய க கணிராசிக்கார்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதியான செவை வந்து பதினொன்றில் இருக்கும்போது விபரீத ராஜ்ய உங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது மூத்த சகோதர நண்பர்களாக சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புன்னு ரொம்ப கவனம் வரணும் பண வருமானம் கண்டிப்பாக பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஏழாம் அதி நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் ம அதாவது தாயார் மற்றும் மனைவி சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்றது ஸோ அவங்களோட கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும் மற்ற சிறப்புனால் சிறப்பாக தான் இருக்கும் ஸோ நல்ல சிறப்பான ஒரு விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும் பெருத்த லாபங்களை தரதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு பெரிய வருமானத்தில் குழந்தைகளுக்கு வந்து லேண்ட் ஆகுறது அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஸோ உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபர் வந்து ஐந்தாம் பதி ஆறில் இருக்கும் வேலை பலுக்கள் அதிகமாக திருத்த வருமானங்கள் அள்ளி தரதுக்கான வேலை வாய்ப்பில் வந்து பெரிய வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா கனி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஸோ பெரிய பிரயாணங்களை கொடுத்துரும் அதுக்கப்புறம் பார்க்கறது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ஒன்பதாம் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா பெரிய யோகங்களை தரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறதோ ஒரு திரிகோணாதிபதி திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கும் பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சிகளை ஏற்படுத்தினாலும் புதிய ஒப்பந்தங்களோ புதிய புதிய வளர்ச்சியை கொடுப்பதுக்கானாக வெளிநாட்டில் உங்களுக்கு சிறப்பான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் மதிபதியான புதன் பத்தாம் மதிப்பான புதன் வந்து மூடியில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நிறைய முயற்சிகள் அந்த முயற்சி வந்து நம்ம நினைச்ச வேகத்து போகலங்கிற மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினாமதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம் நல்ல ஏற்றங்கள் திங்கிழ்ச்சி வந்து புதன் வியாழன் வந்து போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் ஒரு காலகட்டங்கள் ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பான லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்ணி லக்னமாக வந்து செவ்வாய் தேசாப்போது செவ்வாய் வந்து ப உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்களை எள்ளித்தரதுக்கான ஆகிப்பாங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு வந்து வராத காசு என்ன டாஜ் பண்ணி தான் இப்போ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான ஆய்வெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் போது கண்ணி லக்னமாக இருந்து ராகு தேசா ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருந்து அது சனியுடைய சாதத்தில் போகும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான ஆயிட்லாம் ரொம்ப நல்லா ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் உள்ள குளந்துட்டு இருக்கோம் <laughs> கன்னி லக்னமாக வந்து குரு தேசாவது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கா ஸோ நான்கு ஏழு ஒன்பது நாளே நல்ல சிறந்த யோகங்களை தரதுக்கானாவே பெருத்த லாபங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது கன்னி லக்னமாகிறது சனி தேசாபுது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்து அதிபதி ஆறில் இருக்கிறது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் குழந்தைகளோட வளர்ச்சினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக கண்ணி கன்னி வந்து புதன் தேசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும் நிறைய பிடிவாதங்கள் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிடிவாதமாக இருப்பீங்க புதிய முயற்சிகளில் கூட வந்து அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணங்களை கொடுப்போம் ஏன்னா வந்து புதன் வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் வந்து கன்னி லக்னமாக வந்து கேது தசாபத்தி வந்து கேது கேது வந்து ஒரு ராசியில் இருக்கும்போது வெடுக்கொடுக்குன்னு பேசுகிறது ஏராளமாக பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் போது கன்னி லக்னமாக வந்து சுக்கர தசாபுத்தி வந்து சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குழந்தைகளுக்கான அலைச்சல்கள் நிறையா இருக்குது பூர்வியும் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் அலைச்சலே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் ஒரு பிரார்த்தனை அவசியமானதாரு இரணை பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக அடுத்த போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக வீக் ஸோ ஆஃப் த வீக் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ நிறைய பேர் வந்து வந்து இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆகிருக்காங்க காரணம் என்னென்னா நிறைய சீரியல்ஸு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே மைண்டில் போட்டுக்கிட்டு எனக்கு மாதிரி ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லி போகிறாங்க ஸோ இது நல்லதாக கெட்டதானா கண்டிப்பாக கெட்டதுங்க ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ளே அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து வரவிடாமல் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆகமான இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை அது வேற விஷயம் பியூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி ஒரு அஞ்சு பர்சன்ட் இருந்தால் பெரிய மற்றவனாக ஏமாத்திரால் தான் ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் எல்லா தான் உள்ளே மாட்டிங்கிட்ட இல்லை லட்சக்கணக்கில் ஆட்டையை போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மெஜிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் இருந்தாலும் அது பண்ணலாமா பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அணுவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அணுவிச்சு தான் ஆகணுமே வழியே சரி அந்த டைமில் போயிட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொன்னிங்கன்னா அது மாட்டிக்கும் ஸோ அது ஒரு விஷயம் பிளாக் மெஜிஷியன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவை வந்து இணைஞ்சிரும் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக் ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்கு குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் ஸோ உதாரணம் சொன்னோம்னால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர் அவர் வந்து எங்களோடய இருந்தார் நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார் அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார் ஸோ அந்த கம்பெனியில் வேலை இருக்கும்போது மாத சம்பளத்தெலாம் வேலை பார்ப்பார் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார் ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணாருன்னா கொஞ்சமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார் ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னா இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் நிறைய மந்திரங்கள் உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும் நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் பண்ணிட்டு இருந்தார் குரோத் இருந்ததுன்னா பயங்கரமான குரோத் இருந்தது குரோத்னால் எப்படி தெரியல இருக்கும் நிறைய ஆர்டர்ஸு அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார் பணம் கொடுத்தா ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துருந்தார் அந்த மாந்தவி மன்ற ஆளை பார்த்திங்கன்னா எப்படி பார்த்துருங்களா ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள் ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அந்த ஆளுக்கு பார்த்திங்கன்னா மண்டேல வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே இருந்துருக்கும் சதையை வந்து அப்படி மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது அக்கள்ட்ட சயின்ஸ்னு சொல்லுவோம் ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தார் இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா எப்படி சொல்கிறேன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தொடர்றங்குறது அதுக்கப்புறம் அது வேலையெல்லாம் விட்டுட்டார் அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட டையப் போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது பட் என்ன ஆச்சுன்னா சடனாக அவன் ஒன் ஃபைன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் உடனே உயிர் போச்சு அந்த ஆக்சிடென்ட்ல இறக்கணுன்னு அவசியமே கிடையாது திடீர்னு இறந்துட்டார் டோட்டல் எல்லாமே ஷட் டவுன் ஆயிடுச்சு டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மா என்ன வந்ததுன்னா இவருடைய வளர்ச்சி வந்து இன்றைக்கி வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணார் அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்தது ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும் போது அது மூளை வளர்ச்சி கூட்டிய ஒரு குழந்தையாக பிறந்துச்சு அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார் அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த பிளாக் மேஜிஷனுங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மியூஜிஷியன் கொடுத்துரும் ஸோ அதனால் செய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் இன்றைக்கி பணம் வரணும் எனக்கு வந்து இவன் அழியணும் இவன் கெட்டு போகணும் அந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள் பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா நான் கண்ணு கேரு அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க நான் எனக்கு நல்லா தெரியும் காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டரில் வச்சிருந்தார் ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு பணம் இருந்தது பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு அவங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு கஷ்டத்தோடைய தான் இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஃபைன் வேண்டிய வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து டெமாலிஷ் ஆனதை பார்க்க முடியாது அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு அதனால் வந்து தயவு செய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க மாந்திரிகமோ மந்திரமோ இதுக்கு என்னங்க பண்ணலாம் ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டா நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணாம்னா நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஸோ வழிபாடுன்றது வந்து வந்து உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரவே நல்லது வரும் நமக்கு வந்து நல்ல சந்ததிக்கணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்